ஹாய் வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to my new vlog. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ரிஷப் வந்து ஃபஸ்ட் டைம் ஹேர் கட் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோன்னா, ரிஷப்க்கு வந்து மேக்ஸிமம் ஃபைவ் மந்த் ஆகிடுச்சு மொட்டை அடித்து. இப்போ வந்து முடி செம்மையாக வளர்ந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் லைட்டாக தலை முடி வெட்ட வெட்டிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கேன். ஜனவரி சிக்ஸ் வந்து ஜனவரி சிக்ஸ் வந்து தம்பிக்கு பர்த்டே.
இந்த பக்கம் இந்த பக்கம்.
இங்கே பாருங்கள், இந்த மாதிரி முடி நிறையா வளர்ந்துருக்கு. முன்னாடி காமிங்க, முன்னாடி ரொம்ப முடி வளர்ந்துருக்கு. அதனால் வந்து முடி கட் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கேன். கட் பண்ண விடுவானா விட மாட்டானான்னு தெரில, பார்ப்போம் என்ன பண்ண போகிறான்னு தெரில. முடிஞ்ச முடிஞ்ச வரைக்கும் வீடியோ எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இனிமேட்டுக்கு ரிஷப் டேடி தான் வீடியோ எடுப்பார். ஓகே, போயிட்டு வாங்க ரிஷப் டேடி. எந்த கடைக்கு போக போகிறீங்க?
எங்கே இருக்கு பஸ் ஸ்டாண்ட்?
பஸ் ஸ்டாண்டில் இருக்கா?
பஸ் ஸ்டாண்டில் இல்லை, இந்த பக்கம்.
சரி சரி, நடந்தே போக போகிறீங்களா? சரி,
வாங்க, மூணு போயிருப்போம்.
நான் போகல.
வாங்க போகலாம்.
நோ.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கடை வந்து மெயின் ரோட்லேயே இருக்குது, ராமேஸ்வரம் போகிற ரோடு. எப்போவுமே ரிஷப் டேடி வந்து இந்த கடையில் தான் ஹேர் கட் பண்ணுவார். அதனால் ஃபஸ்ட் டைம் வந்து ரிஷப் கூட்டிகிட்டு போயிட்டு ஹேர் கட் பண்ணலான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போனார் ஃப்ரெண்ட்ஸ். அழுவா நல்லா தெரியும், பட் அவளுக்கு அழுகலை ஃப்ரெண்ட்ஸ். பட் சேட்டை பண்ணிகிட்டே தான் இருந்தான்.
பாருங்க.
அரே லாலா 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 லாலா, அரே லாலா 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 லாலா, பேசாம இருடா.
இந்த ஹேர் கட்டிங் பற்றி எனக்கு பேர் தெரில ஃப்ரெண்ட்ஸ். பட்டு பார்க்குறதுக்கு வந்து ஆர்மிஸ்லாம் வெட்டுவாங்கல்ல ஹேர் கட்டு, அந்த மாதிரி இருக்கும். ரிஷப் டேடி வந்து உங்களை மாதிரியே வெட்டி விடுங்க தம்பிக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரி ஓகேன்னு சொல்லிட்டு பிளேடு எதுவுமே யூஸ் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். ஒன்லி ட்ரிம்மர் வச்சு அழகாக வெட்டி கொடுத்துட்டாங்க. அப்பப்போ ரிஷப் வந்து மண்டை ஆட்டிக்கிட்டே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தான். கிட்டத்தட்ட அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி மொட்டை அடித்தோம். இப்போ வந்து சீக்கிரமாக முடி வளர்ந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பர்த்டேக்கு முன்னாடி வந்து முடி வெட்டலான்னு சொல்லிட்டு முடி வெட்டினோம். ரிஷபோட லுக்கே வந்து ரொம்ப சேஞ்ச் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது இந்த ஹேர் ஸ்டைல் ரிஷப்க்கு.
हाँ, अरे ला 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 ला। बाल कटने का, थोड़ा कटने का, सब पूरा टकले करेगा। बाल कटने का, थोड़ा कटने का, ज्यादा कटने का, सब पूरा टकले करेगा। अरे
ரிஷப்க்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்க. ரிஷப் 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 பாருங்க பாருங்க, இதை ரிஷப்க்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரிஷப்போட new year look and birthday look எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அண்ட் ஹேர் ஸ்டைல் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அழகாக தெரியுறான் ஃப்ரெண்ட்ஸ். ஹேர் ஸ்டைல் சூப்பராக வெட்டியிருக்காங்க. ரிஷப் வந்து ஒரே விளையாட்டு தான் வீட்டில், உள்ளே உட்காரதே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், வெளில ஓடியாந்துடுறான் ரிஷப்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், ரிஷப் வந்து எல்லாமே ராகி மாவு கொட்டி இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரிஷப் இங்கே பாருங்கள், இவன் ஃபேஸை பாருங்கள், ட்ரெஸ்ஸை பாருங்கள், ஃபேஸை பாருங்கள், இப்படிலாம் சேட்டை பண்ணுறான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இங்கே பாருங்கள், ராகி மாவு எல்லாமே கொட்டிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். ரிஷப் பேண்ட்டை பாருங்கள், ட்ரெஸ்ஸை பாருங்கள், ஃபேஸை பாருங்கள், ஆ மண்டையை பாருங்க.
மோசமான ஆள்.
நாங்க ரொம்ப கேவலமான ஆளு.
கேவலமான ஆள்னா
எந்த லெவலுக்கு இறங்கி அடிமட்ட வரைக்கும் போய் அலசுவோம்.
வண்டி ஓட்டுறாராம் வண்டி. ஃப்ரெண்ட்ஸ், ரிஷப்க்கு வந்து ஹேர் கட் பண்ணோம், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், ரிஷப்க்கு வந்து நான் ஃப்ளிப்கார்ட்டில் வந்து ஒரு ப்ராடக்ட் வந்து ஆர்டர் போட்டிருக்கேன், அது வந்து பார்க்கலாம் வாங்க. இதான் ஃப்ரெண்ட்ஸ் ஆர்டர் போட்டிருக்கேன். உள்ளே எங் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. டைரெக்டாக பேசும்போது என்ன பேசுகிறேன்னு எனக்கே தெரில ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் வாய்ஸ் ஓவர் கொடுக்கறது நான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்க்கலாம். க்யூட்டான வாட்டர் பாட்டில் தான். நான் வந்து வியூ ப்ராடக்டில் வந்து டேக் பண்ணுறேன். உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுங்க. ரொம்ப நாள் ஆசை ஃப்ரெண்ட்ஸ் ரிஷப்க்கு வந்து இந்த மாதிரி பாட்டில் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு.
இதான் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க. ஆனால் இந்த கலர் வந்து எனக்கு பிடிக்கல, வேற கலரும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஒயிட் கலரில் வாட்டர் பாட்டில் அழகா க்யூட்டாக இருக்கா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்க்கலாம். இது வந்து friends three three fifty M L, அரை லிட்டர் கிடையாது, த்ரீ ஃபிஃப்டி எம்எல். ஸோ அழகாக பாருங்கள், இந்த மாதிரி பிடிச்சிக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் கொஞ்சம் சின்னதாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது ஹேண்டில். அதுக்கப்புறம் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடிக்கடி ரிசப் வந்து தண்ணி கொட்டிடுறான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே சேட்டை, பாட்டிலில் தண்ணி போட்டோன்னா தண்ணி கொட்டிடுறான். ஸோ இந்த மாதிரி பாருங்க, அழகா ஸ்ட்ரா. அதுக்கப்புறம் இது கொடுத்துருக்காங்க. இது என்ன சொல்லுவீங்க, ஸ்லிங் ஸ்லிங் என்ன சொல்லுவீங்க இது பேரு? பாருங்க அழகா இருக்கா? எனக்கு கலர் தான் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகலை. இது கூட தனியாக எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க அழகா க்யூட்டாக இருக்கு. இங்க பாருங்க friends, three fifty M L, two fifty two fifty எம்எல்லா three ஃபிஃப்டின்னு எழுதியிருந்துச்சு friends இதில். இது வந்து இதுக்குள்ள ம் டியூப் வந்து அட்டாச் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க. அதுக்கப்புறம் இப்படி போட்டு க்ளோஸ் பண்ணிட வேண்டியதான். இது ரெண்டு கொம்பு. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி கிளிக் பண்ணி குடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்ட்ரா மாடல் தான், அழகாக க்யூட்டாக இருக்குது. ம் இப்படி ஓ இப்படி ஓப்பன் பண்ணி இப்படி க்ளோஸ் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. கலர் தான் எனக்கு பிடிக்கல, ஒயிட் கலரில் இருக்குது. பிங்க் கலர் ஸ்கை ப்ளூ கலரில் இருந்துச்சுன்னா நல்லா இருந்திருக்கும். சரி பரவாயில்ல. ரிசப் தண்ணி குடிப்பானா குடிக்க மாட்டான், அதான் ஃப்ரெண்ட்ஸ் கவலையாக இருக்குது எனக்கு. ஏன்னா ஆல்ரெடி நான் வந்து ஸ்ட்ரா பாட்டில் வாங்கி கொடுத்தேன், ம் அதில் குடிக்கவே இல்லை. எனக்கு அந்த பாட்டில் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீடிங் பாட்டிலில் குடிச்சிட்டு இருந்தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஃபீடிங் பாட்டில் மாதிரி தான் இருக்குது, பட் என்ன பண்ண போகிறான்னு தெரில. ஆனால் இந்த மாடலில் ஆனால் இந்த மாடலில் இருக்குது, என்ன பண்ண போகிறான்னு தெரில.
அந்த பாட்டிலில் வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு ஈஸியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் ரிஷப்க்கு. இதில் என்ன பண்ண போகிறான்னு தெரில, பார்ப்போம். ஸோ அழகாக க்யூட்டாக இருக்குது. வியூ ப்ராடக்டில் வியூ ப்ராடக்டில் வந்து நான் டேக் பண்ணுறேன். பிடிச்சிருக்கவங்க வந்து கண்டிப்பாக ஆர்டர் பண்ணுங்கள். நல்லாயிருக்கு. என்ன எனக்கு ஒரு ஒரு கவலை, இந்த கலர் நல்லா இல்லை ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது பாட்டில். இதுக்கு வந்து ஒரு ஸ்லிங்கு இப்படி ஷோல்டரில் மாட்டிட்டு தண்ணி பாட்டில் தூக்கிட்டு போகிற மாதிரி க்யூட்டாக இருக்கா ஃப்ரெண்ட்ஸ். இதான் ஃப்ரெண்ட்ஸ் ரிஷப்க்கு வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். ரிஷப்க்கு வந்து ஆறாம் தேதி வந்து ஜனவரி ஆறு வந்து பர்த்டே. ஸோ ரிஷப்க்கு ட்ரெஸ் அண்டு கேக் மட்டும்தான் வாங்க போகிறோம். சிம்பிளாக, வெரி வெரி சிம்பிளாக வந்து செலிப்ரேட் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். கோயிலுக்கு போகணும், சாமி கும்பிடணும், அதுக்கப்புறம் ரிஷப்க்கு கேக் வெட்டி பர்த்டே கொண்டாடணும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான்
ஃப்ரெண்ட்ஸ். ரிசப்டை வந்து அந்த பாட்டில் கொடுத்தேன், தண்ணி ஊற்றி அந்த பாட்டிலில் தண்ணி கொடுத்தேன். ஃபஸ்ட் டைம் குடிக்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், எப்படி குடிக்கணுன்னே தெரில அவனுக்கு. அதுக்கப்புறம் யூடியூப்பில் வந்து இந்த மாதிரி பாட்டிலேருந்து தண்ணி குடிக்கிற மாதிரி ஒரு குழந்த வீடியோ இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், அது போட்டு விட்டேன். கொஞ்ச நேரத்தில் வந்து இப்படி தான் குடிக்கணும்னு சொல்லிட்டு குடிக்க ஆரம்பிச்சிட்டான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த vlog வந்து கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாரும் மறக்காமல் ஹைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ராடக்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ம மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.